புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. ஆசை, பேராசை. ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் என்று சித்தார்த்தா என்ற கௌதம புத்தர் 2500 வருடங்களுக்கு முன்பு அவர் போதித்தார். உன்னால் மரணத்தை வெல்ல முடியாது, நோயிலிருந்து உன்னை காப்பாற்ற முடியாது, நீ அடைகின்ற துன்பம் எல்லாமே உன் மனதிலே ஏற்படுகின்ற ஆசைகள்தான். அந்த ஆசையை நீ எப்பொழுது உன் மனதிலிருந்து அகற்றுகிறாயோ அப்பொழுதே உன் மனதில் அந்த ஒழுக்கம், தூய்மை உன் மனதில் வந்துவிடும். துன்பம் விலகிவிடும். நீ யாருக்கும் துன்பம் செய்ய விருப்பப்படமாட்டாய். ஆசைதான் அழிவிற்கு காரணம் என்பதை உலகத்திற்கே அறிவித்து வழிகாட்டியவர் கௌதம புத்தர். இந்த புத்த மதக் கொள்கை யார் பின்பற்றினாலும் அவருடைய வாழ்க்கை துன்பமில்லாத ஒரு இன்பமான வாழ்க்கை கிடைக்கும். ஆசையினுடைய உந்துதலினால்தான் எப்படி ஒரு பந்தை உதைத்தால் அது ஓடுகிறதோ அதுபோல இந்த ஆசை என்ற பந்தை நீங்கள் உங்கள் மனதில் வைத்து உதைத்தால் அது ஓடிக்கொண்டே இருக்கும், சுழன்று கொண்டே இருக்கும். அது என்றோ ஒரு இடத்தில் நின்றுவிடும். அந்த நிற்பதை நீங்கள் இப்பவே செய்துவிட்டால் பந்து ஓடாது, உங்களுக்கு துன்பம் வராது.
துன்பமில்லாத பெருவாழ்வைத்தான் எல்லா உயிரினங்களும் விரும்புகின்றது, வேண்டுகிறது. அதை நாம் தான் செய்ய வேண்டும். மற்ற உயிரினங்களை எதற்காக நாம் கொல்ல வேண்டும்? அதனுடைய உயிரை நாம் பறிக்க வேண்டும். அந்த உரிமை உனக்கு யார் தந்தது? குரங்கிலிருந்து வந்தவனே, நீ மறந்துவிட்டாயா? பகுத்தறிவு உன்னிடம் இல்லையா? உன்னுடைய மனதிலே ஒழுக்கம் இல்லையா? அதனால்தான் நீ எல்லாவற்றையும் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். துன்பத்தை விலை கொடுத்து வாங்குகிறாய், கஷ்டப்படுகிறாய், அமைதி இல்லாமல் அலைகிறாய். இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொள்பவர்கள், அது புத்த மதமாக இருந்தாலும் அல்லது சமண மதமாக இருந்தாலும் வேறு எந்த மதமாக இருந்தாலும், ஆசையை விலக்கி இன்பத்தோடு எல்லோருடனும் சகோதரத்துடன் என்று வாழ முயல்கிறோமோ அங்கே ஒரு சமாதானம், அமைதி, அன்பு நிலவும். தம்மம் என்றால் தர்மம். அதுவும் ஒரு ஒழுக்கம்தான். ஈகை என்று திருவள்ளுவர் சொல்லுவார். உன்னிடம் இருப்பதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொடு. வள்ளலார் தன்னிடம் இருந்ததை எல்லோருக்கும் பசியாற்றுதல் என்ற சேவையை, அன்னதானத்தை அவர் செய்தார். பல கோயில்களில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. மசூதிக்கு சென்றால் கூட ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கஞ்சி கொடுக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் தெரிந்து நம் மனதில் அதை ஒரு கொள்கையாக வைத்து நாம் கடைப்பிடித்தால் நமக்கு துன்பம் வராது. நமக்கு வேண்டியவற்றை வைத்துக்கொண்டு அந்த வாழ்க்கையை இன்பமாக அமைதியாக வாழும்பொழுது அங்கே ஒரு சங்கம்தான். சங்கம் என்றால் எல்லோருடனும் சேர்ந்து பழகி பேசி அமைதியுடன் இன்பத்துடன் வாழ்வதுதான். புத்தம், தர்மம், சங்கம் இது மூன்றும் தான் புத்த மதம் கொள்கையாக சொல்கிறது. இதை கடைபிடிப்பவர்கள் மனதிலே துன்பமடைய மாட்டார்கள். அவர்கள் மனதிலே இன்பம் நிலைக்கும்.